ஓம் குருவின் திருவடி சரணம். குருவே சரணம்.
மாதிரி ஆயிடுச்சு. ஒன்றுமே வேணாம், உன் கையில் தங்க தட்டு கையில் கூட இருக்கட்டும், இல்லை உன்னை சுற்றி நல்லா காசு இருக்கட்டும், உடம்பு நல்லா இருக்கட்டும், ஆனால் பயம் இருக்கும். அப்படி இருக்கும் உனக்கு வெளி உலகத்தில் யாரும் வந்து பார்க்கவும் பிடிக்காது, இருக்கவும் பிடிக்காது. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வரணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணோம். ஆனால் எப்போல்லாம் முயற்சித்து வெளில வரமோ அதை அப்படியே தடுக்க இன்னும் ஜாஸ்தியாகிடும்.
அது
அது இன்னும் ஜாஸ்தியாகும். எப்படின்னா புண்ணு மேலே மறுபடியும் ஜாஸ்தி அடிப்படுற மாதிரி. அப்புறம் மாத்திரைலாம் போட்டு மாத்திரைகளும் ஒரு மாதம் 2 மாதம் சரியாகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுவே 10 வருஷம் போட்டோம்னா அந்த மாத்திரையும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது உடம்பு வீக்காகி கை கால்லாம் வலிலாம் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆஃபீஸில் போனால் ஒரு மாதிரி ஒரு பதத்தோடய இருக்கும். நம்ம சுற்றி வேறு 4 பேர் அவங்கிற மாதிரி தான் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. அது ஒன்றும் இருக்கு சார், சும்மாவே பயப்படுறாரு. அப்போ 4 பேர் அமுங்குறாங்கன்னா எப்படி பயப்படுவோம், இன்னும் ஜாஸ்தியாகும்.
அது
அப்படியே இருந்தால் அப்பா அம்மா சரி சப்போர்ட்டில் அப்பா அம்மா இருந்தால் கொஞ்சம் வேலையை விட்டுட்டு விட்டுட்டு ஒரு 6 மாதம் 7 மாதம் வேலைக்கெல்லாம் போய் விட்டுட்டு விட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க. அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்பா அம்மாவும் தவறிட்டாங்க. அப்போ இன்னும்
அது
பயம்.
அது எவ்வளோ தகவல் அடிச்சுக்கோங்க. அது ஒரு மாதிரி ஆகி கடைசியில் ஐயா கிட்ட வந்து சேர்ந்து ஐயாவும் அப்பா அம்மாவோட அருள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பயம்லாம் போய் நம்ம இப்போது ஆஃபீஸில் இந்த பிரச்சனைலாம் அப்படியே அது எப்படி காணாமல் போச்சுன்னு தெரில. அந்த இதுக்கும் சோட சுத்த சுத்தமாக ஆகிப்போச்சு.
ஆபீஸ்ல என்ன பிரச்சனை?
ஆஃபீஸில் நம்மளை பார்த்தா 4 பேர் வந்து இவன் என்னதான் வேலை செஞ்சாலும் வேலை செய்யலை.
ம்.
அந்த இப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டில் வேலை செய்கிறோம், நார்த் இந்தியாவில் 4 பேர் இருப்பாங்க, அவங்க தான் வேலை செஞ்சு காட்டணும்னு பார்ப்பாங்க. நம்ம வந்து மதம் இன்னொன்றும் பார்க்க மாட்டோம். மற்றவங்களும் அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க, எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க இல்லையா?
ஏன் நீ நவுந்து போற? இங்க வர. ம்.
அவங்க அவங்களோட குறிப்பிட்ட ஆளுங்கன்னு சொல்லி நினைப்பாங்க இல்லையா, அவங்க வளர்த்தணும்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒரு இதில் நசுக்கும்போது தெரியலனா பரவாயில்ல, நம்மளுக்கு தெரிய வேலை செய்யுது. பயம் பதட்டம், எப்படா இந்த வேலையை விட்டு ஒரு ஒரு நாளும் வந்து இன்னைக்கு வேலையை விட்டு போயிடலாமா நாளைக்கு வேலையை விட்டு போயிடலாமான்னு சொல்லிட்டு இருந்தது. அப்புறம் அப்படி இப்படின்னு பிடிச்சி எப்படியோ கூட்டின்னு வந்தார். இப்போ முன்னெல்லாம் சம்பளத்துலேருந்து கூட அது 10,000 15,000 ஏற்றுறது பெரிய விஷயம். 40,000 50,000 ரூபா ஜாஸ்தி வர மாதிரி கூட பண்ணாங்க. அதுவும் ஒரு பலம் வரும் இல்லையா, மன தைரியம் ஒன்று வரும்.
ம்.
ஆளுங்க நடமாட்டம், 4 பேர் வந்து சப்போர்ட்டுக்கு, ஐயா நீங்கள் இருந்தால் நாங்கள் இருப்போம், நீங்கள் இல்லைன்னா வெளில வந்துடுறோம், கவலைப்பட நல்லா தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்றதுக்கு கூட ஒரு 4 ஆளுங்க நல்ல ஆளுங்க கூட வர ஆரம்பிச்சாங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் தைரியம். அதுக்கப்புறம் பெரிய ஆளுங்க அந்த வேலை ஊரில் இருக்க ஆளுங்கலாம் வந்து வேலையை விட்டே போயிட்டாங்க. யாரெல்லாம் நர்சிங் பண்ண வேலையை விட்டே போயிட்டாங்க. இப்போ எல்லாரும் எதிர்த்து நின்று நாங்களாம் வேலை செஞ்சு எதிர்த்து சொல்கிற அளவுக்கு போன முந்தா நேரத்துலாம் வந்து சண்டையே போட்டோம். பெரிய பெரிய அதிகாரி, அதாவது இந்தியா ஃபுல்லாக ஆள்ற ஆளுங்க ஆளுங்க இந்தியாவில் ஒரு தலைமை அதிகாரி, இந்தியா ஃபுல்லாக இருக்க பிரான்ச்சுக்கு ஒரு தலைமை அதிகாரி கிட்ட பேசும்போது எனக்கு இருக்க ஒரு 40-50 பேர் 40 பேர் டீமுக்காக நான் சண்டை போடுறேன், எப்படி நீங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறேன்.
உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற அளவுக்கு ஆள் இருக்காங்க. ம்.
அந்த ஆள் எனக்கு திருப்பி கரம் வைக்கிறான். இருந்தாலும் தெரியுது, ஆனால் தெளிவாக பேசணும்ல, அந்த பயத்துலையும் தெளிவாக பேசுகிற இது கூர்மை அந்த இதெல்லாம் வந்து தன்னால் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் அப்போ தான் இன்னைக்கு தற்செயலாக ஐயா வந்து நான் கோயிலெலாம் வரணும்னா டே நீ வேலையை பாரு அப்படின்னு என்கிட்ட சில மாதிரி சொல்லுவார்.
என்ன ஏதாவது கேள்வி கேட்டால் பதில் கொடுப்பாரு. நான் எப்பவுமே கோயில் நான் அடிக்கடிலாம் கூட வரல, முன்னாடி வந்திருந்தேன், இப்போ அடிக்கடிலாம் வரல. அவங்களாம் கேட்பாங்க, இவர் அடிக்கடி சொல்லுவார், ஏன் நீங்கள் வரலனா கூட உங்க நினைப்பு இங்கே இருக்கு, நீங்கள் அங்கே இருந்தாலும் எங்க நினைப்பு உங்களுக்கு அங்கே இருக்கு, ஐயாவோட நினைப்பு இங்கே இருக்கு, அப்படியே நாங்கள் ஜாயின் பண்ணிக்கிறது தான் அப்படின்னு மாதிரி ஒரு ஆறுதலும் சொல்லுவாங்க. அப்பப்போ ஃபோன் பண்ணுவாங்க, இவங்க ஃபோன் பண்ணுவாங்க. இன்னைக்கு தற்செயலாக என்னன்னு தெரியல, ஒரு 4 மணி போல டேய் நீ கோயில் வர மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க பாருங்க. எனக்கு என்ன எப்பவுமே அப்படி சொல்ல மாட்டாரு, ஆனால் சொல்லியிருந்தாரு ஒரு காலத்தில், வா வா வான்னு. நான் கரெக்டாக கிளம்பி வந்துடுவேன். 10 நேரம் பத்திட்டு கிளம்பி வாங்குவார். 8 மணிக்கு நட சாத்தி போகிற நேரமாக இருக்கும், கிளம்பி வேணா இருப்பேன் அப்படின்னாரு. கரெக்டாக நான் உள்ள வந்துடுவேன். அன்னு பார்த்தா நட சாத்தாம வச்சுன்னு இருப்பான். நான் வந்தோம்னா நட சாத்திட்டு போவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய தடவை நடந்தது. இங்கே வந்த ஆளுங்க நிறைய பேர் வந்து நான் ரொம்ப நாளாக வரலனா கூட ஃபர்ஸ்ட்டுக்கு வந்த ஆளுங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க பார்க்கும்போது இப்போ வந்து பார்த்தா அவங்க முகத்தில் அவ்வளோ தெளிவு, அவ்வளோ ஒரு சந்தோஷம், ஒரு கம்பீரம் எல்லாருக்கிட்டையும் பார்க்குறேன். வந்த பக்தர் அத்தனை பேர்கிட்டயும் வந்து பெரிய மாறுதல் பார்க்குறேன். நான் ஐயா கிட்ட நிறைய பேர் சொல்லுவேன், நல்ல முன்னேற்றம் இருக்கு, நல்ல ஒரு சந்தோஷமான முகம் பொலிவுல தெரியும், ஒரு சந்தோஷம் நிம்மதின்றது. இப்போ இன்னைக்கு அதே மாதிரி 4 மணி இன்னும் வரணுன்றாரு. ஒரு ஆஃபீஸ்ல பிரச்சனை பண்ணாலும் பயத்தினால நம்மளுக்கு தோணுதோ, ஏன்னா மனுஷன் பயந்தாலும் ஒரு இடத்துல போய் அடக்கணும் தேடணும்னு நினைப்பான். அப்படி வரக்கூடாது, அன்புனால வரணும். அதனால தான் அப்படியோ அப்படின்னு சொல்லி நான் கம்முன்னு உட்காந்து இன்னைக்கு சரி அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். மறுபடியும் ஐயா ஒரு 5:30 மணி போல டெய்லி வர மாதிரி இருக்கும் அப்படின்னாரு. சரி பார்ப்போமே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் கரெக்டாக ஐயா அருண் ஐயா ஃபோன் பண்ணாரு, நாளைக்கு பூஜை இருக்கு, நீங்கன்னா வரீங்களா இல்லையா அப்படின்னு. ஓகே ரைட்டு, இதுக்கப்புறம் வந்து டவுட்லாம் இல்லை, இனி நம்ம போய் ஆகணும் போறது போய் தான் வரணும் அப்படின்னு. ஏன்னா நம்ம என்ன நினைச்சோம், நான் ஆஃபீஸில் பிரச்சனை இல்லை, அந்த பிரச்சனைனால ஒரு பயத்துக்காக இங்கே வரோம்னு நினைச்சோம். அது இல்லை, இங்க ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு அவர் சொல்லாமல் சொல்லிட்டாரு. அவரு உடனே வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு டப்புன்னு வண்டி எடுத்துன்னு வந்துட்டேன். அப்படிதான் நிறைய தடவை வரணும். வரணும்னா சும்மா இல்லை, கூப்பிட்டாதான் வர முடியுது.
6 மணிக்கு கிளம்பலாம்.
கூப்பிடணும்.
6 மணிக்கு கிளம்பலாம். அவிச்சு அது வரலாம்.
என் சின்ன பையனுக்கு எனக்கு இந்த சில பேர் கனவுல வருவாங்கன்னா சொல்லுவாங்க. எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் வரத்துக்குனால வந்ததில்லை. எப்படி இப்படிலாம் இருக்கும், என் மனைவிக்கும் அது எப்படி இப்படிலாம் இருக்கும், நிஜமான கனவுல வருவாங்களா அப்படின்னா. ஆனால் எனக்கு வந்த அப்புறம் எப்படி பேசுறாங்கன்னு அந்த இது எனக்கு புரியுது. உள்ளுணர்வை எப்படி பேசுறாங்கன்றது புரிஞ்ச அப்புறம் அதான் நம்ம உணர்ந்த அப்புறம் தான் தெரிய வருது. மற்றவங்க சொல்லும்போது ஒரு கதை கட்டுறாங்க போல இருக்கு, ஒரு சும்மா ஒரு 4 பேர் மத்தியில பேர் வாங்கணும், நல்ல பேர் வாங்கணும்னு சொல்றாங்க போலன்னு வச்சுருந்தேன். இங்க வந்தப்புறம் எனக்கு தெரியுது, சர்மம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். இங்க போகும்போது தான் திடீர்னு அவ்வளோ பெரிய சர்மம், ரோடு நீள சர்மம். ஏன்னா எல்லாரும் சர்மம் தோல் உரிச்சுன்னு சொல்லுவாங்க, எப்படி இவங்களாம் தெரியுது, நம்மளாம் ஒரு இதுவும் பார்த்ததே இல்லை அப்படின்னா. மத்தியானம் 12 மணி சண்டே காத்தால வரவே ஈவினிங் கூட்டமாக இருப்பாங்க, காத்தால வந்து போயிடுவாங்க யாரும் இல்லாதவங்க. நட சாத்துற டைம் அழகாக நட சாத்திட்டு இவங்கெல்லாம் போறாங்க, நானும் போறேன். பார்த்தா அந்த ரோடு நீளத்துக்கு ஒரு சர்மம், எப்படி சர்மம் இருக்குன்னு போ அப்பதான் பாக்குறேன். படத்துல அந்த ஜூல பார்க்கறதுலாம் வேற, நேர்ல பார்த்தா எவ்வளவு கிட்ட ஆளுங்க நடந்து போயிடுவாங்க.
அதுதான் அதுதான் நேரடியாக பார்த்தேன்.
கிராஸ் பண்ண கிராஸ் பண்ண அவ்வளோ நீட்டம், இந்த ரோடு நீளத்துக்கு இருக்கு சர்மம்.
அதுதான்
ஐயா கிட்ட எப்படி ஒரு சர்மம் இருக்கும்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனா அவர் காட்டிட்டார், இப்படி இருக்கு.
காமிச்சாரு.
பயந்துட்டு அப்படி அலறி போயிட்டேன். பார்த்தா நம்ம ரோட்டில் தான், இங்கே தான், காட்டுக்குலாம் இல்லை, இந்த முனையிலே. ஆனால் சர்வம் தோல் வச்சு போட்டு நம்ம சொல்லுவோம், ஃபோட்டோலாம் காட்டுவோம். கண்ணெதிர்க்க அன்னைக்கு காட்டினார். 2-3 நாள் யோசனைன்னா காட்டிட்டாரு. அந்த மாதிரி நிறைய விஷயம் காட்டுவார். அது உணர்வோட இப்போ நீங்கள் உங்களாம் பார்த்தாலே தெரியுது நம்மளோட ஜனம் தான். இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் வந்த ஆளுங்கெல்லாம் பாருங்களேன், நல்லா உத்து பார்த்தீங்கன்னா உங்கள் சொந்தத்தில் இருக்க ஆளுங்களோட சாயல் அப்படியே இருக்கும். எங்கேயா யாரும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அடிக்கடி உறவு உறவுன்னு சொல்லுவார் இல்லையா, அது நீங்கள் உணர்வு நல்லா உத்து இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க, ஒரு தூரமாக இருந்து பாருங்க. உங்கள் சொந்தத்தில் யாரா ஒரு சாயல் கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் இருக்கும். அந்த ரத்த பந்தம் உங்க கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஏன்னா உங்களை பார்த்தாலும் எங்களுக்கு தான் தெரியுது, இன்னும் குழந்தைய பார்த்தாலும் தெரியுது, இவரை பார்த்தாலும் எங்கேயோ ஒரு உணர்வு ஒரு உறவு இருக்குன்றதை உங்களுக்கு தெரியும். யாரோ என்ன மாதிரி ஒரு ஆள் உங்கள் சொந்தத்தில் எங்கேயா தூரத்து சொந்தத்தில் கூட பார்ப்பீங்க. வேணா நீங்கள் பார்த்தா உங்களுக்கு யோசிச்சு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி நிறைய பேர் அப்படியே சொன்ன மாதிரியே இருப்பாங்க. இவங்களாம் எங்கள் அம்மா மாதிரி பார்க்கும்போது சில அம்மானே கூப்பிட்றாங்க, இவர் எங்கள் அப்பா மாதிரி நிறைய தடவை எங்கள் அப்பா சாயல் பார்த்துருக்கேன். எங்கள் அப்பாவோட ஃபோட்டோ பார்த்தா அவர் கண்டிப்பாக வேற மாதிரி, ஆனால் சாயல் இருக்கும், ஒரு சாயல் இருக்கு. அது பார்க்க பார்க்க உங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்களுக்கு ஒரு பொருள் நம்ம கிட்ட வாங்கினாலே அது பெரிய விஷயம். இவங்கெல்லாம் ஐயா எப்படின்னா யாருக்கே இருக்கு வாங்க மாட்டார். அப்படி வாங்கினான்னா இப்போ எனக்கு எப்படின்னா ஒருத்தர் பிடிக்கலன்னா நம்ம வாங்க மாட்டேன். சில டைம் தெரிஞ்சாதான் கொடுப்பாங்க, அது வேற. ஆனால் வாங்க தோணும் நமக்கு, ஒருத்தர் பிடிக்கலாம் வாங்க தோணாது. அப்ப வாங்குறாருன்னா நமக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அது ஒரு சந்தோஷம் தான். அது உங்ககிட்ட சொல்லுவார் அவர்லாம். அது நீங்கள் யாரும் கேட்கலாம் வேணாம், நீங்கள் உங்க கேட்டால் நீங்கள் வருது என்ன பண்ணணும் நீங்கள் உட்காந்து கேட்டாலே தாராளமாக சொல்லுவார்.
சாமி, உங்களுக்கு இங்கே ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணோம், வாசியங்கள்லாம் பண்ணோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை கொஞ்சம் சொல்லுங்களேன், அந்த அனுபவத்தை. அந்த திருவிசித்தர் என்ன பண்ணார் அப்படின்னு.
இங்கே ஆக்சுவலாக வரும்போது அந்த பிரச்சனை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, நீங்கள் வந்து ஐயா கிட்ட தான் உட்காந்து வாசியெல்லாம் பண்ணி, அது எப்படின்னா நான் 5 நிமிஷம் உட்கார முடியாது, அவ்வளோ டயர்டாக இருக்கும், தூக்கம் வந்துடும். வாசியத்தை உட்காந்து தூங்காத திருநெல்வேலி அப்படின்னு சொல்லி சொல்லி பண்ணி அந்த பிரெயின் ஆக்டிவ் அந்த செல்ஸ்லாம் வந்து தொடர மாட்டார். உங்க கண் பார்வையிலே உள்ளே போய் எப்படி கிளியர் பண்ணுவோம் கிளியர் பண்ணுவார். அது சில பேருக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியுமா இல்லையா நமக்கு தெரியல. ஐயா பண்ணும்போது ஒரு 10 நாள் நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு தெரிய வந்துடும். ஓகே, ஆனால் நீங்களும் அதை ஃபீல் பண்ணணும். அதாவது எப்படின்னா மருந்து ஒருத்தர் மட்டும் கொடுத்தா பரவாயில்ல, மருந்து மனசால சாப்பிடுவோம், நீங்களும் அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிய வந்துடும். நம்ம லேசாக கொடுத்தோம்னா கஷ்டம். அது நீங்களும் கொஞ்சம் ஓகே அவர் பண்ணுறாரா அப்போ நம்மளும் கூட சேர்ந்து இப்போ எப்படி நம்ம வாத்தியார் சொல்லிக் கொடுக்கலாம், நம்மளும் உட்காந்து கணக்கு போட்டு பார்த்தா தான் நம்ம கணக்கு நமக்கு புரிய வரும். வாத்தியார் மட்டும் கணக்கு மட்டும் போட்டுன்னு இருந்தா அது கஷ்டம் இல்லையா? நீங்கள் பண்ணும்போது நீ கூட இருந்து நீங்களும் உணர்வுபூர்வமாக நீங்கள் ட்ரை பண்ணி அவர் என்ன பண்ணுறாரு என்ன பண்ண உங்கள் உடம்பு என்ன நடக்குதுன்னு கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே புரிஞ்சிடும். இவரெல்லாம் பயங்கர பெரிய சீடர். இவரை பார்த்து நான் பொறாமப்பட்டுருவேன் எவ்வளோ வாட்டி, அவ்வளோ தீவிரமான பக்தர் இவரெல்லாம். எப்படி இப்படிலாம் இருக்க முடியுதுன்னு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெளியில் பார்த்தோம்னா இவர் அன்னதானம் கொடுக்குறாரு இல்லையா, போயிட்டு நம்மளாம் என்ன சொல்லுவோம், தொட்டா அழுக்கு அந்த மாதிரி நினைப்போம். ஆனால் இவங்கெல்லாம் எப்படின்னே தெரியல, எவ்வளோ பெரிய மனசுன்னு தெரியல. அவங்க போய் தொட்டு ஆதரவு ஆசை பண்ணி எப்படி சாப்பாடு கொடுத்து ஊட்டி தண்ணி ஊற்றி அந்த ஆளுங்க எப்படி சரி பணியோட பண்றாங்க. அந்த மனசே பெரிய மனசு, அது பார்க்கணும் பெரிய மனசு ஒன்று.
அதுக்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் நான் ஒன்றும் தெரியாத ஆளு. அதனால இவங்களை பார்த்துலாம் எவ்வளோ பெரிய மனசு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வேணுன்னு நிறைய வாட்டி. இவங்கெல்லாம் பேசினாலே அவ்வளோ சப்போர்ட்டிவாக பேசுவாங்க, அதான் நல்லதாக பேசுவாங்க, அவங்க மன ஆறுதல் பேசுவாங்க. அந்த பலம் போதும் இல்லை அவங்களுக்கு, அது நம்ம தூக்கி போடணும். நல்லா ஆளுங்க இருக்காங்கன்னா நல்லதே நினச்சி நல்லதே சொல்கிறவங்க, நம்மளுக்கு நல்லதே நடக்கும். இங்க நான் எவ்வளோ நாள் வராமல் இருந்தேன், அப்பயும் வரல, என்ன பண்ணுறது? சில பேர் கோயிலே வரதில்லை, நீ எல்லாம் பக்தனே இல்லை போடா அப்படின்னுவாங்க. இங்கே அப்படி இல்லை, வரலன்னா கூட நீ பக்தன் தான். இன்னைக்கு ஐயா சொன்னார், ஏய் நீ இங்கே தான் இருக்க பாருங்க, விளக்கு பாரு, நீ இருக்க அப்படின்ற. ஐயா என்ன எப்படி சொல்றீங்க, நீ இருக்கடா அப்படின்ற. அது ஒரு எவ்வளோ சந்தோஷம். நான் வரதே இல்லை, கண்டுக்கிறது அதான் பார்க்கறதே இல்லை, நம்ம பாட்டு நம்ம வேலை உண்டு காசு உண்டுன்னு ஏதோ ஓடுறோம். அப்படி இருக்கணும் கூட நீ இருக்க, நீ இங்கே தான் உனக்கு இங்கே இடம் உண்டு அப்படின்ற மாதிரி சொன்னால் எவ்வளோ பேருக்கு வரும். ஆனால் பெரிய விஷயம் தான். நீங்கள் வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அவங்க சொல்லி கொடுத்துருவாங்க என்ன பண்ணணும், அது நடக்கணும். எவ்வளோ பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சனிக்கிழமை வந்தோம்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்கன்னா தெரியும், அவங்க முகத்தை பார்த்தாலும் தெரியும். ஃபஸ்ட்டு வந்தவங்களுக்கும் இப்போ நீங்கள் வர ஆரம்பிச்சிங்களா, ஏன்னா உங்களுக்கே தெரியும் மற்றவங்க எப்படி மாறுறாங்க, உங்களுக்கும் தெரியும், உங்களோட சேஞ்சஸே தெரியும். நீங்கள் உணர்ந்தா போதும். நாங்கள் என் கடவுள் நல்ல.
குருவே சரணம். சிவாய நம.
திருவடி சரணம்.